ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, லக்சம்பர்கில் வேலை தேடுறீங்க எல்லாமே எனக்கு புரியுது. ஸோ அது எந்தெந்த சைட்டில் வந்து உண்மையாக நீங்கள் எப்படி வேலை தேடுறது என்றது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் என்னென்ன டாபிக்ஸை கவர் பண்ண போகிறோம்னு நாங்கள் பார்த்தோம்னா, இந்த டாபிக்ஸில் தான் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ இலவச வெப்சைட்டுகள் என்னென்ன, படிப்படியான எப்படி வேலை தேடுற விளக்க காட்சி உங்களுக்கு காட்டப்படும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வேலைக்கும் இருக்கிற வேலை விளக்க காட்சி, தேவையான ஆவணங்கள், சிறப்பு அம்சங்கள் என்னென்ன, சராசரி வரி விகிதங்கள் 8லேருந்து 20%. ஸோ அதெல்லாத்தையும் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ புதுசாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு பாருங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டால் தான் இந்த மாதிரி வீடியோஸ் வர்றது உங்களுக்கும் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு Luxembourg வேகன்சிஸ் வேணும்னா என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பேஜுகளோட லிங்க் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ தயவு செய்து அதை போய் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா இதில் நம்ம போஸ்ட் பண்ண முடியாதான வேகன்சிஸை அதில் தான் போஸ்ட் பண்ண முடியும். அதனால் காரணத்துல இந்த காட்டுற இந்த பேஜுகளோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சொல்கிறீங்க, நீ காசுக்காக தான் வீடியோ போடுற. ஆமாங்க, எல்லாருமே காசுக்காக தான் வீடியோ போடுறது. பட் பல இடங்களை ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு இதை ஒரு சாராம்சமாக, உங்களுக்கு ஒரு தெளிவூட்டும் வண்ணமாக இதை உங்களுக்கு இந்த வீடியோ தரப்படுது. ஸோ தவறுகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளவும். முதலாவதாக நாங்கள் பார்க்க போகிறது உண்மையான வேலைத்தளங்கள் என்னென்னு சொல்லி, அதாவது இணையதளங்கள் என்னென்னு சொல்லி, உண்மையாக இந்த இணையதளங்கள் மூலமாக அப்ளை பண்ணுறது மூலமாக நம்ம வேலை எடுத்து போக முடியுமான்னு கேட்டால் உண்மையாக வேலை எடுத்து போக முடியும். ஓகே, வேலைகளை எப்படி கண்டுபிடிப்பது, அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு எப்படி விண்ணப்பிப்பது என்றதை நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் திறமையான திறமை இல்லாத வேலைகள், அதாவது ஸ்கில் நான் ஸ்கில் வேகன்சிஸ் இருக்குது, அதையும் சொல்ல போகிறேன். பேசிக் இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருந்தால் போதும். உங்களுக்கு ஃப்ரெஞ்ச், ஜெர்மன் அல்லது Luxembourg தெரிஞ்சிருந்தால் அது உங்களுக்கு கூடுதல் நன்மை. அதே மாதிரி இந்தியா, இலங்கை போன்ற நாடுகள்ல இருந்து அந்த லாங்குவேஜ் ஸ்கூலில் படிப்பிக்கிறது கிடையாது. அதனால் நீங்கள் அடிப்படை ஆங்கில அறிவு மட்டும் இருந்தாலே போதுமானதாக இருக்குது இந்த Luxembourg நாட்டுக்கு போகிறதுக்கு. சரிங்களாங்க. அடுத்ததாக வந்து நான் காட்ட போகிறது வந்து அந்த மெயின் வெப்சைட், அதாவது வேகன்சிஸ் எப்படி தேடுற வெப்சைட் வந்து உங்களுக்கு வந்து நான் காட்ட போகிறேன். அதுக்கு முன்னுக்கு வந்து உங்களுக்கு சராசரி சம்பளம் கிட்டத்தட்ட 50,000 யூரோஸ் வரும். அதாவது மாதத்துக்கு வந்து 4,500 யூரோஸ் வரும். அதாவது குறைந்த வட்டி வீதத்தை பொறுத்து இருக்குது. இந்த சைட்டுடைய லிங்க் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுத்துருக்குறேன். அதாவது இதுதான் லக்சம்பர்கில் ஃபேமஸான வெப்சைட். இதில் வந்து ஸ்கில், அன்ஸ்கில் ஜாப்ஸ் எல்லாமே இதில் போடப்படும். இதில் போடும் பொழுது இதில் நீங்கள் இந்த அம்புக்குறியில் காட்டுற மாதிரி பேசிக்காக நீங்கள் சர்ச் பண்ணுற இதுக்கேற்ற மாதிரி உங்களுக்குரிய வேக்கன்சிஸ் வரும். அதுக்கு இதில் பார்த்துல தெரியுது எலக்ட்ரீஷியன், கார்பெண்டர் போன்ற வேலைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் படித்தவராக இருந்தால் சாஃப்ட்வேர் இன்டிகிரேட்டர் இல்லாட்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அட்மினிஸ்ட்ரேட்டர் போன்ற வேலைகளும் இருக்குது. என்னோட கதைக்கணும்னு சொன்னால் நீங்கள் டாப்மேட் மூலமாக என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்ளை பண்ணுற ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நான் அதுக்கு உங்களுக்கு விளக்கப்படுத்துவேன். அது மட்டும் இல்லாமல் இதில் கிட்டத்தட்ட 142 வேலைகள் இருக்குது. 142 வேலைகளுக்கான வேக்கன்சிஸ் வந்து இதில் இருக்குது. நீங்கள் முடிந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுற மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதில் பலதரப்பட்ட வேலைகள் இதில் இருக்கிறது உங்களுக்கே இதில் தெரியும். ஸோ நீங்கள் இந்த சர்ச் அந்த கேட்டகரியில் வந்து நீங்கள் போட்டு உங்களோட இதை தேடிக்கொள்ளலாம். தேடுறது மூலமாக நீங்கள் எந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த வேலைக்குரிய இது உங்களுக்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு வந்து நீங்கள் பேங்கிங் என்று சர்ச் பண்ணீங்கன்னா பேங்கிங்கில் 2 ஜாப் வேகன்சிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபில்டர் பண்ணி அது மூலமாக பார்த்துக்கொள்ளலாம். இது ஒரு எக்ஸாம்பிள். பேங்கிங்கில் இருக்கிறவங்க இதில் டைப் பண்ணிங்கன்னா நீங்கள் பேசிக்காக பேங்கர்ஸ் வந்து இதை டைப் பண்ணலாம். பேங்கர்ஸ் டைப் பண்ணி அதில் ஃபில்டர் அவுட் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். இதில் நீங்கள் அந்த இடங்கள் எவ்வளோ சம்பளங்கள் என்றது எல்லாமே இதில் போடப்படும். அடுத்தது வந்து நீங்கள் சேல்ஸ் கேட்டகரியில் இருப்பீங்கன்னா சேல்ஸ் என்றதை டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3 ஜாப் வேகன்சிஸ் இதில் வருது. அது மூலமாக அந்த சேல்ஸ் கேட்டகரியில் இருக்கிறவங்களும் அதில் நீங்கள் அப்ளை பண்ணி கொள்ளலாம்.
அடுத்ததாக வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் நீங்கள் அவரேஜாக வந்து கிட்டத்தட்ட 3000லேருந்து 4000 யூரோஸ் பெர் மந்த் உழைக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். அதனால நீங்கள் தவற விடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் பேசிக் வேஜஸ்ன்னு இந்த நாட்டில் இருக்குது. கட்டாயமாக அந்த வேஜஸ் உங்களுக்கு கட்டாயமாக கொடுத்தே ஆக வேணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூடுதல் நன்மை. இதில் பார்த்தாலே தெரியும், இதில் எக்ஸ்பீரியன்ஸ் 1 to 2 years கேட்குறாங்க இந்த வேலைக்கு. ஸோ ஒவ்வொரு வேலைக்கு ஏற்ற மாதிரி சில வேலைகளில் வந்து வேகன்சிஸ், ஐ மீன் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்க மாட்டாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லாத வேலைகளுக்கு நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பட்சத்தில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அடுத்தா வந்து எப்படி அப்ளை பண்ணுறன்ற கேள்வியை வந்து நிறைய பேருக்கு இருந்தது. எல்லா இதில் அப்ளை நவ்ன்றதுக்கும் அந்த அப்ளை நவ்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிவிட்டு அது மூலமாக உங்களுக்கு அப்ளை செய்யக்கூடிய வல்லமையும் இருக்குது. சில இதுகளில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண தேவைப்படாத, ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய இது இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னுக்கு இதில் என்ன டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்களோ அதை முடிஞ்ச அளவுக்கு வாசிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். அதுதான் என்னுடைய அட்வைஸாக இதில் இருக்குது. அதுக்கப்புறம் இதில் இருக்க ஃபார்மை அழகாக ஃபில் பண்ணிவிட்டு தேவையான டீட்டெயில்ஸ், உண்மையான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் போட்டு நீங்கள் அப்ளை நவ்வை கொடுத்து விடுங்க. அப்ளை now கொடுத்தோன்னா உங்களோட சிவி இதில் ட்ராப் பாக்ஸ் மூலமாக அனுப்புகிற மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அது மூலமாக நீங்கள் இது பண்ணக்கூடிய வல்லமை இருக்கும். வெரிஃபிகேஷன் இருக்கும். அந்த கேப்சா வெரிஃபிகேஷன் டன் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணோன்னா இந்த ஒரு அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து கிடைச்சிட்டு சொல்லி வரும். கிட்டத்தட்ட உங்களுக்கு 1 to 2 வீக்ஸில் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு நீங்கள் செலக்டடாக இல்லையான்னு சொல்லி இன்டர்வியூக்கு என்ன மாதிரின்றதை போடுவாங்க. இந்த ஒவ்வொரு சைட்லேயும் ஒவ்வொரு எப்படி இன்டர்வியூ நடக்கும் என்றது எல்லாமே தெளிவாக இந்த ஒவ்வொரு ஜொப்பு கீழேயும் இருக்குது. நீங்கள் கட்டாயமாக வாசித்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நன்மை பயக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து வாசிக்கிறதுல ஜஸ்ட் அப்ளை நான் கொடுத்துட்டு அப்ளை பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்ததாக வந்து இங்கே எல்யூ, அதாவது லக்சம்பர்க்குரிய ஒரு ஃபார்மேட் இருக்குது. அதே கவர் லெட்டர் இருக்குது. கட்டாயமாக வந்து உங்களோட வேலைக்குரிய கீவேர்ட்ஸை வந்து உங்களோட சிவியில் இருக்க வேணும். ஏன்னா இங்கே ஏடிஎஸ் சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்ணுறாங்க இந்த ரெக்ரூட்டர்ஸ். அந்த ரெக்ரூட்டர்ஸ் அந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறதால தான் அவங்க சோர்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட சிவியை வந்து அதில் போடும் பட்சத்தில் அது வந்து சில வேளையில் ரிஜெக்ட் ஆகக்கூடிய தன்மைகள் இருக்குது. அதனால் கட்டாயமாக உங்களுடைய வேலைக்கு சம்மந்தமான பேங்கர்ஸ்னால் பேங்கிங் சம்மந்தமான கீவேர்ட்ஸை உங்களோட சிவியில் கட்டாயமாக அட்டாச் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து டாப் 10 ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் நான் நிறைய இதில் சொல்லியிருக்கேன். கட்டாயமாக இந்த ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி மூலமாக நீங்கள் சிவி அப்ளை பண்ணுற மூலமாக அவங்க ரெக்ரூட் பண்ணுறதுக்குரிய இதுன்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக இந்த கவர்மெண்ட் சைட்டில் மூலமாகவும் நீங்கள் இதுக்குரிய இதை பெற்றுக்கொள்ளலாம்.
நான் உங்களுக்கு Luxembourg கவர்மெண்ட் சைட்டில் எப்படி செய்கிறேன்ற சொல்லி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ தனியாக போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க டைம் அதையும் போய் பாருங்கள். அண்ட் அதில் மூலமாக உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணுற மூலமாக வேகன்சிஸ் வரும் பட்சத்தில் நான் அதில் வேகன்சிஸ் போடுவேன். கட்டாயமாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை செலக்ட் பண்ணி அதை மூலமாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து நாங்கள் பார்க்க போகிறது ஒர்க் விசாக்குரிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன தேவைன்னு சொல்லி. இந்த சிவி, கவர் லெட்டர் தேவை, பாஸ்போர்ட் இருக்க வேணும், எல்லாருக்கும் தெரிஞ்சது. பாஸ்போர்ட் ஃபோட்டோ இருக்க வேணும், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், Luxembourg job ஆஃபர் இருந்தால் அது நல்லா, ஃப்ளைட் டிக்கெட் அக்கமடேஷன் ப்ரூஃப் இருக்க வேணும், பிபிசி இருக்கணும், அதாவது போலீஸ் வெரிஃபிகேஷன் ரிப்போர்ட் இருக்க வேணும். விசா ஃபீ ஒரு 80 யூரோ போகும். விஎஃப்எஸ்ல அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மெடிக்கல் அண்ட் ட்ராவல் இன்சூரன்ஸையும் எடுத்துக்கொண்டு நீங்கள் அதில் போகிறதாங்க. ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம்பிள், கஷ்டமான ப்ராசஸ் இல்லை. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஏதாவது இந்த மாதிரி வீடியோ ஏதாவது செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான வீடியோ வந்து கொண்டிருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் செய்கிறதுக்கும் எனக்கும் வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ எண்டில் இந்த இதனுடைய மேலும் கிளியரான ப்ராசஸ் பற்றி 2 வீடியோ உங்களுக்கு அட்டாச் பண்ணி விடுறேன். அதை போய் பாருங்கள். அண்ட் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கும் சந்தோஷம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போனீங்கன்னா இன்னும் நான் சந்தோஷப்படுவேன். அப்போ தான் இன்னும் இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக செய்கிறதுக்கும் என்னுடைய டீமுக்கும் ஒரு மோட்டிவாக சப்போர்ட்டாக இருக்கும். நன்றி மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, சியர்ஸ், வணக்கம்.
Here. Here.